இன்னைக்கு வீடியோல நாம பார்க்க போறது பஜாஜ் இஎம்ஐ கார்டுக்கு ஆன்லைன்ல எப்படி அப்ளை பண்ணலாம்னு. இந்த கார்டுல உங்களுக்கு 3 லட்சம் வரைக்கும் லோன் லிமிட் கிடைக்கும். அதுலயும் முக்கியமா சொல்லணும்னா எந்த வகையான பேப்பர் வேலைகளும் தேவையில்லை. வெறும் 5 நிமிஷத்துலவே கார்டு அப்ரூவல் கிடைச்சிடும். இந்த கார்டை யூஸ் பண்ணி நீங்க அமேசான், பிளிப்கார்ட் மாதிரியான வெப்சைட்ல ஷாப்பிங் பண்ணலாம். அதுவும் நோ காஸ்ட் இஎம்ஐயோட, அதாவது இன்ட்ரெஸ்ட் இல்லாம ஈஸி இன்ஸ்டால்மெண்ட்ல எந்த ப்ராடக்ட்டும் வாங்கிக்கலாம். அதுக்கு மேல ரிலையன்ஸ் டிஜிட்டல், குரோமா மாதிரி ஆஃப்லைன் ஸ்டோர்லயும் இந்த கார்டை யூஸ் பண்ணி எந்த ப்ராடக்ட்டையும் இஎம்ஐயா வாங்க முடியும். இன்னைக்கு நிறைய மொபைல் ஷாப்லயும் இந்த பஜாஜ் இஎம்ஐ கார்டு அக்செப்ட் பண்ணுறாங்க. அப்படின்னா நீங்க எங்க இருந்தாலும் ஈஸியா ஷாப்பிங் பண்ணலாம். இந்த வீடியோல முழு ப்ராசஸையும் காட்ட போறோம். எப்படி இந்த கார்டை அப்ளை பண்ணணும், எப்படி அப்ரூவல் கிடைக்கும், எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா. அதோட இன்னொரு நல்ல காரணம் என்னன்னா, இப்ப கார்டு அப்ளை பண்ணினா ₹2000 வரைக்கும் கேஷ்பேக் ஆஃபர் இருக்கு. அதுக்காக நாங்க பஜாஜ் ஃபின்சர்வ் இஎம்ஐ கார்டின் அபிஷியல் வெப்சைட் லிங்கை வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயும் பின் காமெண்ட்லயும் கொடுத்திருக்கோம். அங்கேயே போய் டைரக்டா கார்டுக்கு அப்ளை பண்ணலாம். அப்ப சைட் ஓபன் பண்ணினா நீங்க இப்ப நான் சொல்ற எல்லா டீடைல்ஸையும் அங்க காணலாம். முதல்ல உங்க மொபைல் நம்பர் என்டர் பண்ணி கெட் இன்ஸ்டன்ட் அப்ரூவல்னு இருக்கும் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணினதும் உங்க போனுக்கு ஓடிபி வரும். அதை என்டர் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க பெயர் கேட்டு பார்க்கும். அது உங்க ஆதார் கார்டு அல்லது பேன் கார்டுல எப்படி இருக்கு அப்படியே என்டர் பண்ணணும். அப்படி பண்ணினா கேவைசி வெரிஃபிகேஷன்ல எந்த பிரச்சனையும் வராது. அதுக்கப்புறம் ஆட்டோஃபில் டீடைல்ஸ்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை எனேபிள் பண்ணிட்டா உங்க கிரெடிட் பியூரோல ஆல்ரெடி இருக்கிற டீடைல்ஸ் ஆட்டோஃபில் ஆகிடும். அதாவது மேனுவலி என்டர் பண்ணணும் தேவையில்லை. ஆனா இது ஒர்க் ஆகணும்னா நீங்க முன்னாடி லோன் அல்லது கிரெடிட் கார்டு எடுத்திருக்கணும். இல்லனா டீடைல்ஸ் கிடையாது. அப்போ நீங்க மேனுவலி என்டர் பண்ணணும். இங்க நான் எடுத்த எக்ஸாம்பிள்ல அந்த யூசருக்கு கிரெடிட் ஹிஸ்டரி இல்லாததால் டீடைல் not ஃபவுண்ட்னு காட்டுது. அதனால இதுல நாம ஒரு புதிய அப்ளிகென்ட்டா அப்ளை பண்ணுறவரை எடுத்துக்கிட்டோம். இதுலயும் அப்ரூவல் கிடைக்கிறதுன்னு உங்களுக்கு கிளியரா காட்டணும் என்பதற்காக. இப்போ அடுத்த ஸ்டெப்ல என்ன பண்ணணும்னு பார்த்தா,
முதல்ல ஃபுல் நேம் செக்ஷன்ல உங்க முழு பெயரை என்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் பேன் நம்பர் என்டர் பண்ணுங்க. அதுக்கு பிறகு டேட் ஆஃப் பர்த் செக்ஷன்ல டேட், மந்த், இயர் மூன்றையும் சரியாக ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்க ஏரியா பின்கோட் டைப் பண்ணி சிட்டி நேம் செலக்ட் பண்ணணும். அதுக்கு பிறகு ஆக்குபேஷன் செக்ஷன் வரும். நீங்க சேலரி வாங்குறவரா இருந்தா சேலரிட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணணும். இல்லைனா நீங்க பிசினஸ், ஸ்டூடெண்ட் அல்லது ஹவுஸ் ஒர்க் மாதிரியான வேலையா இருந்தா செல்ஃப் எம்ப்ளாய்டு ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க ஜெண்டர் செலக்ட் பண்ணி ப்ரொசீட் பட்டனை கிளிக் பண்ணணும். அப்புறம் ஸ்கிரீன்ல "Congratulations, your instant EMI card is approvedனு message வரும். இங்கே கார்டுக்கான லோன் லிமிட் ₹35,000னு மென்ஷன் இருக்கும். அதாவது நீங்க எலிஜிபிள், உங்க கார்டு அப்ரூவ் ஆகிடுச்சு. ஆனா இங்க ஒரு விஷயம் கவனிக்கணும். வீடியோவை நான் ஆரம்பத்துல சொல்லிய மாதிரி இந்த கார்டுல அதிகபட்சம் ₹3,00,000 வரைக்கும் லிமிட் கிடைக்கும். இப்போ ஆரம்பத்துல ₹35,000 தானே கிடைச்சது. காரணம் இது உங்க ஃபர்ஸ்ட் கார்டு ஆகும். பிறகு நீங்க ரெகுலர் யூசேஜ்ல நல்ல ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணினா அந்த லிமிட் இன்க்ரீஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்க முன்னாடி கிரெடிட் கார்டு வைத்திருந்தா அந்த பழைய கார்டுல இருந்த லிமிட் அடிப்படையிலேயே இந்த பஜாஜ் கார்டுக்கும் அதிகமான லிமிட், அதாவது மேக்சிமம் ₹3,00,000 வரைக்கும் கிடைக்கும்.
இப்போ இந்த கார்டை ஆக்டிவேட் பண்ணணும்னா ப்ரொசீட் ஃபார் வெரிஃபிகேஷன் இருக்கும் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் KYC process complete பண்ணணும். இப்போ KYC process கொஞ்சம் அப்டேட் ஆயிருக்கு. இப்போ அதை டிஜிலாக்கர் மூலமா ஆத்தென்டிகேஷன் பண்றாங்க. அதனால இப்போ டிஜிலாக்கரை செலக்ட் பண்ணணும். முதல்ல I have ரெட்னு இருக்கும் பாக்ஸ்ல கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கண்டினியூ வித் டிஜிலாக்கர்னு இருக்கும் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு புதிய பேஜ் ஓபன் ஆகும். அதுக்கப்புறம் உங்க ஆதார் நம்பர் என்டர் பண்ணணும். இப்போ இங்க என்ன பண்ணணும்னா, முதல்ல உங்க ஆதார் நம்பர் என்டர் பண்ணி நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணணும்.
இங்க ஒரு முக்கியமான விஷயம், உங்க ஆதார் கார்டுக்கு மொபைல் நம்பர் லிங்க் ஆயிருக்கணும். காரணம், வெரிஃபிகேஷனுக்காக அந்த நம்பருக்கு OTP வரும். OTP வந்ததும் அதை இங்க என்டர் பண்ணி சப்மிட் பட்டன்ல கிளிக் பண்ணுங்க. சப்மிட் பண்ணனதுக்கு அப்புறம் ஸ்கிரீன்ல வெரிஃபிகேஷன் சக்சஸ்ஃபுல்னு காட்டும். அதாவது வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் டேட்டா ஷேர் பண்றதுக்காக பின் கேக்கும். அப்போ கேள்வி வரும், இந்த பின் எதுன்னு. நீங்க முன்னாடி டிஜிலாக்கர் ஆப் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அப்போ செட் பண்ணின பின்னையே இங்க என்டர் பண்ணணும். அது மறந்திருந்தா கவலைப்பட தேவையில்ல. இங்க ஃபர்காட் my பின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்க டேட் ஆஃப் பர்த், அதாவது டேட், மந்த், இயர் செலக்ட் பண்ணி கன்ஃபார்ம் பட்டன்ல கிளிக் பண்ணணும். அப்புறம் உங்களுக்கு நியூ பின் செட் பண்ணும் ஆப்ஷன் வரும். உங்க விருப்பப்படி பின் என்டர் பண்ணி சப்மிட் கொடுங்க. இதுக்கப்புறம் நீங்க டிஜிலாக்கர்ல சக்சஸ்ஃபுல்லா லாகின் ஆகிடுவீங்க. இப்போ பஜாஜ் EMI card create பண்ணணும்னா இரண்டு முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் ஷேர் பண்ணணும். ஒரு ஆதார் கார்டு, இன்னொன்று பேன் கார்டு. அதுக்கப்புறம் பர்பஸ் செக்ஷன்ல போனா நோ your customer, அதாவது கேவைசின்னு ஆப்ஷன் இருக்கும். நாம கார்டு வாங்குறதுக்காக கேவைசி பண்றோம். அதனால இதையே செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அலோவ் பட்டன்ல கிளிக் பண்ணுங்க. அந்த ஸ்டெப் முடிஞ்ச உடனே பேஜ் ரீலோட் ஆகும். அப்புறம் ஒரு புதிய இன்டர்ஃபேஸ் ஓபன் ஆகும். அங்க உங்க ஆதார் கார்டு அட்ரஸ் ஆட்டோஃபில் ஆகி வரும். அதாவது கேவைசி ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ இன்னொரு ஆப்ஷன் வரும். நீங்க விரும்பினா ஆதார் அட்ரஸ கரண்ட் அட்ரஸா யூஸ் பண்ணலாம். ஆனா உங்க கரண்ட் அட்ரஸ் வேற இருந்தா, உதாரணத்திற்கு வேலைக்கா அல்லது படிப்புக்கா வேற ஊர்ல இருந்தா, அப்போ இங்க உங்க புதிய அட்ரஸ் என்டர் பண்ணலாம். இந்த அட்ரஸ் கம்யூனிகேஷன் அட்ரஸா ஆட் ஆகிடும். இதை அப்டேட் பண்றது முக்கியம். காரணம், இதுல தான் உங்க கார்டு ஆக்டிவேஷன் ப்ராசஸ் ஸ்மூத்தா நடக்கும்.
பெரும்பாலான நேரங்கள்ல என் கேஸ்லயும் மாதிரி ஆதார் கார்டு அட்ரஸ் தான் சரியாக இருக்கும். அதனால நாம அதையே செலக்ட் பண்ணி கன்ஃபார்ம் அட்ரஸ்னு இருக்கும் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணணும். இந்த ஸ்டெப் முடிஞ்ச உடனே KYC process சக்சஸ்ஃபுல்னு காட்டும். அதாவது வெரிஃபிகேஷன் முழுசா முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அடுத்த செக்ஷன் வரும். இங்க உங்க ஃபாதர்ஸ் இனிஷியல் என்டர் பண்ணணும். ஆனா பெண்கள் அப்ளை பண்ணறதுன்னா அவங்க ஸ்பௌஸ், அதாவது ஹஸ்பண்ட் நேம் என்டர் பண்ணலாம். அதுக்கப்புறம் ப்ரொசீட் பட்டன்ல கிளிக் பண்ணணும். அடுத்த பேஜ் ஓபன் ஆகும். அங்க நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு ஆஃபர் பண்ணிய 35,000 ரூபாய் லிமிட் அங்கேயும் ஷோ ஆகும். இந்த கார்டு வாங்குறதுக்காக 530 ரூபாய் ஃபீஸ் காட்டும். ஆனா ஆரம்பத்துல சொல்லிய மாதிரி இந்த Bajaj Insta EMI card life time free தான். அதாவது மற்ற கிரெடிட் கார்டு மாதிரி ஒவ்வொரு வருடமும் ரெனியூவல் சார்ஜ் எதுவும் இல்ல. இது ஒரு ஒன் டைம் ஜாயினிங் ஃபீ மாத்திரம்தான், கார்டு ஃபர்ஸ்ட் டைம் ஜெனரேட் பண்ணும்போது மட்டும். அதுக்கப்புறம் வருடம்தோறும் எந்த எக்ஸ்ட்ரா சார்ஜும் கிடையாது. நீங்க கார்டை ரெகுலரா யூஸ் பண்ணியிருந்தா போதும். இப்போ காட்டுற 530 ரூபாய் சில சமயம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகலாம்.
அதனால பேமெண்ட் பண்ணும்போது ஒரு விஷயம் கண்டிப்பா செக் பண்ணணும். மேல ஹெட்டிங்ல இன்ஸ்டா இஎம்ஐ கார்டுன்னு எழுதிருக்கணும். அப்புறம் கார்டோட ப்ரிவியூவும் அதே பேஜ்ல தெரிஞ்சிருக்கணும். சில நேரம் சிபில் ஸ்கோர் குறையா இருந்தா பஜாஜ் வெப்சைட் உங்க ரெக்வஸ்ட்டை வேற போர்ட்டலுக்கு ரீடைரக்ட் பண்ணும். அதனால நீங்க சரியான இன்ஸ்டா இஎம்ஐ கார்டு பேஜ்ல தான் இருக்கீங்கன்னு, ஃபீஸ் 530 ரூபாய்னு தான் காட்டுதுன்னு உறுதி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேமெண்ட்டை நீங்க வேவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அதாவது உங்களுக்கு லாஸ் எதுவும் இல்ல. ஏன்னா இங்க சில ப்ரோமோ கோட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுல உங்களுக்கு கேஷ்பேக் கிடைக்கும். உதாரணத்திற்கு இப்போ 1000 ரூபாய் வரை கேஷ்பேக் ஆஃபர் இருக்கு.
அந்த ப்ரோமோ கோட அப்ளை பண்ணினா 530 ரூபாய் ஃபீஸ் கேஷ்பேக்லயே கவர் ஆகிடும். அதனால உங்களுக்கு நெட்டான லாபம் தான். ஆனா கவனிக்கணும், இந்த promo code and cashback offer உங்க கார்டு ஜெனரேட் ஆன பிறகு 15 நாளுக்குள்ள யூஸ் பண்ணணும். அந்த டைம்குள்ள அப்ளை பண்ணினா தான் ஆஃபர் வேலிடா இருக்கும். அந்த பர்ச்சேஸ் செய்யணும்னு தோணலனா வியூ ஆல்னு இருக்கும் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணுங்க. அங்க நிறைய கூப்பன் கோட்ஸ் தெரியும். அந்த லிஸ்ட்ல இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்கறது எந்த கோட்ல இருக்கு, அதையே செலக்ட் பண்ணலாம். இது ஸ்விக்கி, ஜொமேட்டோ மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ்ல காட்டுற கூப்பன் கோட்ஸ் மாதிரியே இருக்கும். அவை நேரம் நேரமா மாறும். அதனால அந்த நேரத்துல எது பெஸ்ட் ஆஃபர் அல்லது கேஷ்பேக் கொடுக்குதோ அதையே செலக்ட் பண்ணி அப்ளை பட்டன்ல கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ப்ரொசீட் ஃபார் பேமெண்ட் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணணும். அடுத்த பேஜ் ஓபன் ஆகும். இங்க தான் ஃபீஸ் பேமெண்ட் பண்ணணும். பேமெண்ட் பண்றதுக்கு நீங்க பல வழிகள் இருக்கு. டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு அல்லது யூபிஐ. ஏன்னா இது ஒரு சின்ன பேமெண்ட் தான். அதனால இப்போ பெரும்பாலான மக்கள் யூபிஐயை யூஸ் பண்றாங்க. அதனால நீங்களும் யூபிஐ செலக்ட் பண்ணி பே நவ் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க விரும்பினா உங்க யூபிஐ ஐடி, மொபைல் நம்பர் அல்லது கியூஆர் கோட் மூலமா பேமெண்ட் பண்ணலாம். அல்லது நேரடியாக உங்க UPI app, Google Pay, PhonePe, Paytm மாதிரி எந்த ஆப்பை வேண்டுமானாலும் செலக்ட் பண்ணி அதுல ரீடைரக்ட் ஆகலாம். நீங்க ஜெனரேட் கியூஆர்னு கிளிக் பண்ணினா உடனே ஒரு கியூஆர் கோட் ஸ்கிரீன்ல வரும். அத உங்க போன்ல ஸ்கேன் பண்ணி எப்படி நார்மலா ஒரு ஷாப்ல பேமெண்ட் பண்றோமோ அதே மாதிரி பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணுங்க. பேமெண்ட் சக்சஸ் ஆனதும் ஸ்கிரீன்ல ஒரு கன்ஃபர்மேஷன் பேஜ் ஓபன் ஆகும். அங்க உங்க கார்டு சக்சஸ்ஃபுல்லா ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னு மெசேஜ் வரும். அந்த பேஜ்ல உங்க கார்டு நம்பரையும் தெரியும். ஆனா சில டிஜிட்ஸ் ஹைட் ஆகி இருக்கும் செக்யூரிட்டி காரணத்துக்காக. அடுத்த ஸ்டெப்ஸ்ல அந்த ஃபுல் கார்டு நம்பர் எப்படி பார்க்கலாம்னு நம்ம பார்ப்போம். இங்க கார்டுல காட்டுற லிமிட் முன்னாடியே சொல்லிய மாதிரி தான், 35,000 ரூபாய். இப்போ இன்னொரு விஷயம், சிலருக்கு அதிக லிமிட் 1 லட்சம் அல்லது 2 லட்சம் ஆஃபர் பண்றாங்க. ஆனா ஆரம்பத்துல ஒரு இனிஷியல் யூசேஜ் லிமிட் மட்டும் செட் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு உங்க டோட்டல் லிமிட் 2 லட்சம் ரூபாய்னா ஆரம்பத்துல உங்களுக்கு 80,000 ரூபாய் வரை தான் யூஸ் பண்ண அனுமதி இருக்கும். அதாவது நீங்க முதல் டிரான்சாக்ஷன் 80,000 ரூபாய் வரை செய்யலாம். இந்த லிமிட் ஒவ்வொருவருக்கும் வேற வேறாக இருக்கும். அது பர்சன் டு பர்சன் டிபெண்ட் ஆகும்.
இப்போ பாப்போம் ஃபுல் கார்டு நம்பர் எப்படி பார்க்கணும்னு. முதல்ல பிளே ஸ்டோர்ல போய் பஜாஜ் ஃபின்சர்வோட அஃபிஷியல் ஆப் டவுன்லோட் பண்ணணும். அதை இன்ஸ்டால் பண்ணி ஓபன் பண்ணுங்க. முதலாவதா சில பெர்மிஷன்ஸ் கேட்கும், அவையெல்லாம் அலோவ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் சிம் வெரிஃபிகேஷன் நடக்கும். அதனால உங்க போன்ல அந்த சேம் சிம் கார்டு இன்சர்ட் பண்ணிருக்கணும். அதுதான் நீங்க பஜாஜ் இஎம்ஐ கார்டு அப்ளை பண்ணும்போது யூஸ் பண்ணின நம்பரா இருக்கணும். அப்போ ஆத்தென்டிகேஷன் சக்சஸ்ஃபுல்னு மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் I have ரெட்னு இருக்கும் பாக்ஸ்ல கிளிக் பண்ணி கண்டினியூ ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பின் செட் பண்ண சொல்லும். நீங்க உங்க விருப்பத்துக்கேற்ற 4 டிஜிட் பின் உருவாக்கலாம். அதையே மறுபடியும் கன்ஃபார்ம் செக்ஷன்ல என்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு செக்யூரிட்டி கொஸ்டின் செலக்ட் பண்ண சொல்லும். இது ஃபியூச்சர்ல நீங்க பாஸ்வேர்ட் மறந்தா அதை ரிகவர் பண்ண உதவிக்கு இருக்கும். உதாரணத்துக்கு அந்த கேள்வி இது போல இருக்கும்: உங்க பிறந்த வருடம் என்ன? உங்க பிறந்த இடம் எது? அந்த லிஸ்ட்ல இருந்து ஒரு கொஸ்டின் செலக்ட் பண்ணி அதன் ஆன்சர் என்டர் பண்ணி கன்ஃபார்ம் பட்டன்ல கிளிக் பண்ணுங்க. இதெல்லாம் முடிச்ச உடனே நீங்க பஜாஜ் ஃபின்சர்வ் ஆப்ல சக்சஸ்ஃபுல்லி லாகின் ஆகிடுவீங்க. இப்போ நீங்க உங்க பஜாஜ் இஎம்ஐ கார்டு பார்க்கணும்னா ஆப்போட டேஷ்போர்ட்லயே இஎம்ஐ கார்டுன்னு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. இந்த கார்டுக்கு 3 லட்சம் வரை லிமிட் கிடைக்கலாம். அதுக்கப்புறம் ப்ரொசீட் மற்றும் கெட் it நவுன்னு இருக்கும் ஆப்ஷன்ஸ்ல கிளிக் பண்ணுங்க. உங்க கார்டு முன்னியே ஜெனரேட் ஆகியிருந்தா அதன் டீடைல்ஸ் எல்லாம் ஆட்டோ ஃபெச் ஆகி வருமே. அதனால உங்க கார்டு ஃபுல்லி ஆக்டிவேட் ஆகிடும். இப்போ வியூ கார்டு ஆப்ஷன்ல கிளிக் பண்ணுங்க. அங்க உங்க கார்டு டீடைல்ஸ் எல்லாம் தெரியும்.
ஆனா ஃபுல் கார்டு நம்பர் பார்க்கணும்னா உங்க date of birth DOB enter பண்ணணும். டேட், மந்த், இயர் என்டர் பண்ணி கன்ஃபார்ம் கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க Bajaj EMI card full number display ஆகும். ஆனா செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக நான் அதை பிளர் பண்ணியிருக்கு. ஏன்னா யூடியூப்ல பிரைவேட் டீடைல்ஸ் காட்டுறது சேஃப் இல்ல. இந்த கார்டு எப்பவும் உங்க மொபைல் ஆப்ல சேவ் ஆகி இருக்கும். எப்ப வேண்டுமானாலும் பேமெண்ட் பண்ணணும்னா ஆப் ஓபன் பண்ணி கார்டு டீடைல்ஸ் பார்க்கலாம். அதுவும் நீங்க அமேசான் மாதிரியான வெப்சைட்ல பேமெண்ட் பண்றப்போ அங்க இஎம்ஐ கார்டுன்னு ஆப்ஷன் வரும். அங்க உங்க கார்டு நம்பர் என்டர் பண்ணி பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணலாம். அதே மாதிரி நீங்க ஆஃப்லைன்ல, அதாவது இன்ஸ்டோர்ல பேமெண்ட் பண்ணணும்னா அங்கேயும் உங்க கார்டை அத்தன்டிகேட் பண்ணணும். உங்க கார்டு டீடைல்ஸ் எப்பவும் உங்க போன்ல சேஃபாவே இருக்கும். அதனால எங்க வேண்டுமானாலும் ஷாப்பிங் அண்ட் பேமெண்ட் ஈஸியா பண்ணலாம். இப்போ ஒரு முக்கியமான விஷயம், பஜாஜ் இஎம்ஐ கார்டுக்கு ஒரு ஸ்பெஷல் ரூல் இருக்கு. முதல்ல ஆஃப்லைன், அதாவது ஸ்டோர்ல டிரான்சாக்ஷன் பண்ணணும். அதாவது கார்டு ஆக்டிவேட் ஆன உடனே முதலாவது பர்ச்சேஸ் நீங்க ஸ்டோருக்கே போய் செய்யணும். இப்போ நிறைய mobile shops and electronic stores இருக்கு. அங்க இஎம்ஐ கார்டு யூஸ் பண்ணி பேமெண்ட் பண்ணலாம். முதலாவதா சின்ன அமௌண்ட்ல பர்ச்சேஸ் பண்ணினாலே போதும். அந்த டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட் ஆன பிறகு உங்க கார்டு ஆன்லைன் ஷாப்பிங்க்கும் எனேபிள் ஆகிடும். இது பேசிக்லி ஒரு செக்யூரிட்டி லேயர். கார்டை யாரும் தவறா யூஸ் பண்ணாத மாதிரி இருக்கு. பஜாஜ் ஃபின்சர்வ் இதை சேஃபா வச்சிருக்குது. அதனால கஸ்டமருக்கு எந்த லாஸையும் வராது. ஃபேக் கார்டு யூஸ் பண்றவங்க அவாய்ட் ஆகுறாங்க. அதனால தான் இந்த முதலாவது ஆஃப்லைன் வெரிஃபிகேஷன் கம்பல்சரியா வைத்திருக்காங்க. இதுல கன்ஃபார்ம் ஆகுது கார்டு ஒரு ஜெனுவின் யூசர் தான் இருக்குன்னு.
இந்த கார்டு எப்பவும் உங்க ஆப்ல இருக்கும். எப்ப வேண்டுமானாலும் ஆப் ஓபன் பண்ணி யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு புதிய சேஞ்ச் வந்திருக்கு. முன்னாடி ஆட்டோ மேண்டப், அதாவது automatic EMI deduction, card activate ஆகிறதுக்குள்ளேயே enable ஆகிடும். ஆனா இப்போ அது பின்னாடி மேனுவலா ஆக்டிவேட் பண்ணணும். முதலாவது ஷாப்பிங் பண்றப்போ அங்க நீங்க எந்த பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து மந்த்லி இஎம்ஐ டிடக்ட் ஆகணும்னு செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் உங்க பேமெண்ட் ப்ராசஸ் ஃபுல்லா கம்ப்ளீட் ஆகும். இந்த வீடியோல நான் முழு ப்ராசஸை டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். இன்னும் ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. நான் அதுக்கு கிளியரா ரிப்ளை பண்ண முயற்சி பண்றேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க சேனலுக்கு புதியவங்கன்னா ஃபாலோ பண்ணதை மறக்காதீங்க. அடுத்த ஒரு புதிய வீடியோல நாம மறுபடியும் சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, ஜெய் ஹிந்த்.